bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொடுக்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் விஷ்ணுமாயா பிரத்யங்கராவுடைய ஆசி பரிபூரணமாக இதை பார்க்கின்ற கேட்கின்ற அனைவரும் வாழ்வுகளையும் தங்கு தடையில்லாமல் கிடைக்கணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மூணு பலங்க, ஒன்று தெய்வ பலம், இன்னொன்று மனோபலம். இந்த ரெண்டு பலமும் குறையும் பொழுது பித்திருக்களுடைய ஆசி வேணும். இதெல்லாம் யாருக்கும் தெரியறதில்லை. காரணம் என்னென்னா, ஏதோ ஜோதிடம் பார்த்து நகர்ந்து விடுவோம். இதை பார்க்கின்ற கேட்கின்ற அனைவர்களுமே புண்ணிய ஆத்மாக்களுக்கு தான். கவலையே படாதீங்க, கண்ணீர் சிந்த வேண்டாம். நம்முடைய பிரச்சனைக்கு தீர்வு என்ன என்பதை மட்டும் நாம் பார்க்கணும். ஒரு மனிதன் பொருளாதாரத்தில் மிக உயர்ந்த நிலையில் இருப்பான். அதே நேரத்தில் படித்து பட்டங்கள் வாங்கி குவித்திருப்பார். ஆனால் எதிர்பாராமல் சில களங்கள் வந்துவிடும். பரமபத பாம்பு மாதிரி அதாவது சல்லுன்னு கீழே இறங்கிடுவாங்க, திகைத்து போகுவார்கள், கண்ணீர் சிந்துவார்கள், வழி தெரியாமல் ஒரு நடுக்காட்டில் நிற்கின்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் மனித வாழ்வில் ஏற்படும். சில தோஷங்கள், சில நிகழ்வுகள், அது என்ன ஆகும்னா சில தோஷம் சாபமாக மாறுவதற்கான வழி உண்டு. சில சாபம் நம் கண்முன் நடக்கும், நேருக்கு நேராக சொல்லிக் கொள்வார். சில சாபம் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து தந்தது. சில சாபம் தெரியாமலேயே கூட நடந்துவிடும் சாபங்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் சாபங்களிலே தீர்க்க முடியாத, சாபங்களிலே பரிகாரமே செய்ய முடியாத ஒரு சாபம் இருக்குன்னா குரு. குருதான். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நாம் யாரை வேண்டுமானாலும் பழித்து இழித்து விடலாம் என்றெல்லாம் நினைத்து கொடுக்கலாம். பணபலத்தினாலோ அதிகார பலத்தினாலோ தான் என்ற ஒரு கர்வத்தினாலோ எந்த நிகழ்வையினாலும் நம்ம வாழ்வு நடத்தலாம். இப்போதானே அப்படின்னு கடந்து போய்விடலாம். காலம் கடந்து நம்மை மட்டுமல்ல பல பிறவிகள் தொடர்ந்து வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இதை பார்ப்பவர்களும் கேட்பவர்களும் இந்த சாபத்துக்கு அவ்வளவு முக்கியங்க. கற்ற கல்வி, அதாவது ஒரு தாய் தந்தை இருவரும் சேர்ந்து இந்த பூமியில நம்ம வர்றதுக்கு ஒரு காரணமாகின்றார்கள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் இல்லைன்னு சொல்லலைங்க. ஒரு எல்லையோடு அன்னையும் பிதாவும் நின்றுடுவாங்க. அதே நேரத்தில் அந்த குரு இருக்கார் பார்த்தீங்களா, அந்திம காலம் வரை பாடம் கற்றுத் தருபவர் மட்டும் குரு இல்லை, நம் வாழ்வை நடத்துவதற்காக சொல்லித் தருவதை குரு. இன்னைக்கு குரு அப்படின்னா பலவிதமான கருத்துக்கள். குரு அதெல்லாம் ஒரு காலத்தில் குருகுல வாசம் சென்று கண்ணன் கூட குருகுல வாசம் இருந்துதான் கல்வி கற்றார். ஒரு காலத்தில் குரு பாதம் பணிந்து அவருக்கு சேவை செய்து அவர் தருகின்ற மந்திர தந்திரங்கள் தான் வாழ்க்கையில் உதவியாக இருந்தது. அது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை. கலங்கி நிற்கும் பொழுது, தனித்து நிற்கும் பொழுது நம்மை காக்கின்ற ஒரு கவசம் எதுனா குரு சொன்ன வார்த்தை தான். அந்த வகையில் பார்க்கும்போது நிறைய நிகழ்வுகளை என்னால் அடுக்கிக் கொண்டே போக வேண்டும். குருவுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேங்க. விருதாச்சலம் நமக்கெல்லாம் தெரியும்.
அதாவது அந்த விருதாச்சலம் பழமலை குன்றம்னு சொல்லுவாங்க. அந்த விருதாச்சலத்தில் ஒரு நிஷ்டையில் இருக்கார். அந்த கோவில் வாசல் ஓரமாக அமைதியாக இருப்பார், அமைதியாக இருப்பார், தேஜஸாக இருப்பார். யாரிடமும் எதுவும் பேசுவதில்லை, யாரிடமும் கை நீட்டி எதுவும் வாங்குவதில்லை, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு வாழ்வை நடத்தி கொண்டிருப்பார். ஒருவர் வந்து ஆசிரியர், மிகப்பெரிய ஆசிரியர், குருகுலம் நடத்திட்டு வர்றார். அவருக்கு என்னதான் தன் சீடர்களுக்கு வித்தைகளை கற்றுக் கொடுத்தாலும் அவருக்கு ஏதோ கற்றுக்கொள்ள ஒரு உணர்வு, ஒரு குறை. இவருக்கு வயது பார்த்தீங்கன்னா ஒரு 80-90 இருக்கும் அந்த தியானத்தில் இருப்பவருக்கு. குருவுக்கோ ஒரு 60-70 வயது. அவருக்கு ஆசை, இவரை சந்தித்து இவர் மூலம் ஏதாவது ஒரு ஞான உபதேசம், குரு உபதேசம் பெற வேண்டும் என்று அவரை தொடர்ந்து நச்சரிப்பார். கிட்ட போவார். குருஜி வணக்கம், நான் உங்களை குருவாக மானசீகமாக ஏற்றுக்கிட்டேன், ஏதாவது என் வாழ்வை கடந்தேறுவதற்கோ, எனக்கு ஏதோ நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு, ஏதோ ஒரு நெருடல், எனக்கு வழிகாட்டக்கூடாதா, ஏதாவது ஒரு மந்திர உபதேசம் பண்ணக்கூடாதா என்று கேட்பார். தொடர்ந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருட காலம் விடாமல் கேட்கறது சொல்றது, கேட்கறது சொல்றது. அவர் அதை பற்றியெல்லாம் நினைப்பதில்லை. முகத்தில் எந்த விதமான உணர்வுகளை வெளிப்படுத்துவார். ஒரு நாள் திடீர்னு பார்த்தா இவர் குருவை அதே மாதிரி வணங்கிட்டு போகும்போது அவர் மனசுல தோணுது, என்னடா 10-15 வருஷமாக இவர் ஆள்கிட்ட நிற்கிறோம், கேட்குறோம், நம்மளை புரிஞ்சிக்கவே இல்லை, நம் விதி இதுதானோ என்று நகர்ந்த பொழுது கைத்தட்டி அழைக்கின்றார். இங்கு வா என்று அருகே அழைத்து தலையை தடவி முகத்தை தடவி காதை கொடு என்ற காதை கொடுக்கும் பொழுது அவர் சொல்றார், ஓம் நம சிவாயா. உடனே அவர் சொல்றார், இதை கொடுப்பதற்காக 15 வருடம் என்று கூறிய பொழுது நான் அப்பொழுதே கொடுத்திருந்தால் இதனுடைய விலையினுடைய மதிப்பு தெரியாது. ஓம் நம சிவாயா என்பது சாதாரண மந்திரமே அல்ல. இந்த காலம் ஒரு மனிதனுக்கு ஒரு காலம் நேரம், இந்த கட்டம்னு சொல்லுவாங்க. அது இப்பொழுது உனக்கு கொடு என்று இருக்கிறது கூறிய பொழுது பாதம் படுகின்றார். கண்களிலோ கண்ணீர். பார்த்தீர்களா? ஒரு மந்திரம் பெறுவதற்கு மந்திரத்தில் என்ன உயர்வு தாழ்வு, பலம் பொருந்திய மனம் பலகீனமான இதெல்லாம் மனசுல தான் இருக்கு, மந்திரத்தில் இல்லை. அப்படித்தான் குரு. அந்த குரு, அப்படிப்பட்ட குரு இப்பிறவியல் மட்டுமல்ல பல பிறவிகளை கடந்து காப்பாற்ற சக்தி வாய்ந்தவர். அவர் அந்த அது கூட தோஷமாக மாறி சாபமாக மாறும். ஒரு குருவிட்ட ஒரு மந்திர தீட்சை வாங்கிக்கிறோம், அவர் பாதம் பணிகிறோம், அந்த குருவினுடைய மந்திரங்களையும் அவர் கற்றுத்தரும் பாடத்தை விட அவரை பார்க்குறோம், என்ன குரு இப்படி இருக்காரு, என்ன அப்படி இருக்காரு, இப்படி இருக்காரு அப்படின்னு அவரை ஆராய முற்படுகின்றோம். நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாது. பெரியவங்க வகுத்து தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் நாம் எதுக்கு வந்தோமோ அதை தான் பார்க்கணும். புரியுதுங்களா? ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், சாப்பிட்றோம், காஃபி குடிக்கிறோம், வடை சாப்பிட்றோம், நிறுத்திக்கணும். அதை விட்டுட்டு நம்ம அந்த அடுப்பங்கரை எட்டி பார்த்தா அவனுடைய அங்கே இருக்கின்ற சூழ்நிலையை பார்த்தா நம்ம உணவருந்தவே முடியாது. என்ன வேலையோ அந்த பிறப்புல அதை மட்டும் நம்ம செய்யணும். ஆராய்தல் வந்து எங்கே வேணாலும் ஆராயலாம், முடிவு ஒன்றும் இல்லை. அதெல்லாம் பெரியவங்க சொன்னாங்க, நதி மூலம் ரிஷி மூலம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த சாபங்களும் தோஷங்களும் வருவதற்கு கிரகங்களுடைய சேர்க்கை கூட இருக்கலாம். இப்போ உதாரணமாக சனி பகவானை பற்றி நமக்கு எல்லாம் தெரியும். கர்மகாரகன், ஆயுள்காரகன் என்றெல்லாம் அடுக்கி கொண்டு போகலாம். அற்புதமான சக்தி வாய்ந்தவன், பிறப்பு தோறும் பலனை தரக்கூடியவன், விடாதவன், ஆண்டி முதல் அரசன் வரை. அப்படிப்பட்ட சனி பகவானுடன் மற்ற கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு கேது என்ற சாயா கிரகங்கள் இணைந்திருக்கும் பொழுது சில தோஷங்கள் வலுக்கட்டாயமாக ஏற்படலாம். சிலருக்கு இந்த குரு சாபம் இருக்கலாம், குரு தோஷம் இருக்கலாம். தயவு செய்து இதை ஆராய்ந்து பார்க்கலாம். இல்லைன்னா கற்ற கல்வி சரியான நேரத்தில் நமக்கு உபயோகப்படாமல் போயிடும். அந்த கற்ற கல்வி மட்டுமல்ல, குரு சாபம் வித்தையே இல்லாமல் செய்துவிடும். நமக்கு மட்டுமல்ல, நம் வம்சத்தையே அது நிர்மூலமாக்கிவிடும். கல்வியை கற்றுக் கொடுத்த குருவை அவமானப்படுத்துவது. ஒரு குருவை வச்சுட்டு அவரை அடைய என்னங்க போங்க, அவரை விட நீங்கள் தான் சாமி குரு சிறந்தவர், அவர் என்னங்க காசு தாங்க கேட்கிறார், அவர் காசு கேட்டார் கொடுத்தார், அவரை கேட்டார், நீதானே சென்றாய் குருதட்சணை கொடுப்பது. குருதட்சணை கொடுத்து விட்டு அந்த குருவைட்ட வந்து கொஞ்ச நாள் பழகிட்டு இவர் இது சரியில்லைங்க சாமி, கொடுத்த காசை திருப்பி கொடுங்க என்றெல்லாம் இந்த கலியுகத்தில் நடைபெறுகின்றது. குருவை அவமானப்படுத்துவது, குருவை கேவலப்படுத்துவது. ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், என்னுடைய அனுபவத்தில் நீங்கள் யாரை வேணாலும் மன நோகடிக்கலாம், தாயை நோகடிக்கலாம், தந்தையை கடிக்கலாம், யாரை வேண்டுமானாலும், அதெல்லாம் காலத்தின் கரைந்து போகும். ஆனால் குரு மனசு அடிவயிறு ஐயோ என்று அவர் கலங்கி விட்டாலோ, வித்தை கற்றுக் கொடுத்த இந்த மாணவன் என்னை இப்படி நடத்தி விட்டான் என்று நினைத்தாலோ, ஆண்டவனால் கூட அதுக்கு தீர்வு கிடையாது, அனுபவித்தே தீர வேண்டும். அந்த வகையில் கல்வி கற்றுக் கொடுத்த குருவை அவமானப்படுத்துவதும் அது மட்டும் கிடையாது, கற்ற கல்வியை தவறான விஷயங்களுக்கு ஒரு குருவிட்ட ஒரு மந்திரம் கற்றுக்கிறீங்க, ஒரு மாந்திரிக தாந்திரிக மந்திரங்களை கற்றுக்கொண்டு அதை தவறான வழியில் பயன்படுத்துவது, அது அந்த குருவுக்கு செய்கின்ற ஒரு இதில் துரோகம்தான். குருவை மாற்றிக்கொள்வது. குரு கொடுத்தா நீ வேணா, அதாவது சொல்லுவாங்க, விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்குவதில்லை. அர்த்தம் புரியும்னு நினைக்கிறேன். விதை, ஒரு விதையை விதைச்சிட்டு அவங்க கூட மறைந்து போயிடலாம் பூமியை விட்டு. ஆனால் அந்த விதை உறங்குவதில்லை, காய்த்து கனிந்து பரவி இந்த பூமி முழுவதும் இருக்கின்ற காலம் வரை அது சாப பாபங்களாக மாறும். அது மட்டும் கிடையாது, கற்ற கல்வியை கற்க முடியாமல் போகும். நம்முடைய பிள்ளைகள் மூடர்களாக, நிர்மூலர்களாக. அப்பா பார்த்தீங்கன்னா உயர்ந்த கல்வி மிகப்பெரிய இருப்பாங்க, பையனை பார்த்தீங்கன்னா தவறான பாதையை நோக்கி செல்லுகின்ற ஒரு சூழ்நிலை எல்லாம் அமைந்துவிட வேண்டாம். தயவு செய்து எந்த நிந்தனை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த தோஷம் சாபம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுதான் குரு சாபம், குரு தோஷம்னு சொல்லுவாங்க. இதற்கு தீர்வு என்னன்னா, இதுக்கு ஒரே வழிதான், அந்த குருவை தேடி அவர் பாதம் பணியலாம். இல்லைன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தட்சிணாமூர்த்தி, இது ஓரளவுக்கு குறைக்கும். தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு, குருமண்டல ரூபிணி, தட்சிணாமூர்த்தி ரூபிணி என்று சொல்லக்கூடிய என் அன்னை பிரத்யேகராவுடைய வழிபாடு, பிரத்யேகரா யாகங்களில் கலந்து கொள்வது, அந்த யாகங்களுக்கு உதவி செய்வதெல்லாம். ஒரே ஒரு முறை இவங்க கன்னியாகுமரி போகணும். அங்கே என் தாய் நித்தம் அந்த கன்னியாகுமரியில தவம் செய்கின்றார், குமரி முனையில். அந்த இடத்தில் சென்று வழிபடுவது நாம் கற்ற மந்திர தந்திரங்களுக்கு குறை இருப்பின், தோஷம் இருப்பின், குரு சாபம் இருக்கும். நீங்கள்.